விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகள் விறுவிறுப்பாக இடம்பெற்று வருகின்றன. இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளிலே நேற்றைய நாளில் இரண்டு விறுவிறுப்பான ஆட்டங்கள் இடம்பெற்றன. மேற்கிந்திய தீவுகள் இங்கிலாந்தை தோற்கடித்திருக்கிறது. அதே போன்று டபுள் சூப்பர் ஓவரிலே தென்னாப்பிரிக்க அணி Afghanistan அணியை தோற்கடித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமான விறுவிறுப்பான இரண்டு ஆட்டங்கள் நேற்றைய நாளிலே இடம்பெற்றிருந்தன என்பதும் கவனிக்கத்தக்கது. இன்றைய நாளில் மூன்று ஆட்டங்கள் இருக்கிறது. இன்றைய நாளில் இருக்கின்ற ஆட்டங்களை பொறுத்தவரையில் இலங்கை அணி ஒமான் அணியை சந்திக்கின்ற போட்டி ஒன்று இருக்கிறது. இந்த போட்டி பதினோரு மணிக்கு கண்டி பல்லேகல மைதானத்திலே இருக்கிறது. மூன்று மணிக்கு நேபாள் இத்தாலி அணிகளுக்கு இடையிலான போட்டி மும்பை வான்கடே மைதானத்திலும், இரவு ஏழு மணிக்கு இந்திய மற்றும் நமீபிய அணிகளுக்கு இடையிலான போட்டி டெல்லி அருண் ஜெட்லி மைதானத்திலும் இடம்பெறப் போகிறது. ரைட், நேற்றைய நாளில் இடம்பெற்றிருக்கின்ற விஷயங்களை நாங்கள் பார்த்துவிட்டு வருவோமாக இருந்தால், நேற்று மேற்கிந்திய தீவுகள் இங்கிலாந்தை தோற்கடித்திருக்கிறது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு பின்னர் இங்கிலாந்து அணியை மேற்கிந்திய தீவுகள் வெற்றி கொண்ட சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் அமைந்திருக்கிறது. இரண்டாயிரத்து பதினாறு கூட ஒரு வரலாற்று வெற்றியாகத்தான் அமைந்திருந்தது. அது கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்திலே வைத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு டுவெண்டி டுவெண்டி வெற்றி உலக கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டியில் டரன் சமி தலைமையிலான மேற்கிந்திய தீவுகள் இங்கிலாந்தை தோற்கடித்திருந்தது ஆயன் மோகன் தலைமையிலான அணியை. அந்த போட்டியினுடைய ஞாபகம் நேற்றைய போட்டியை பார்த்தபோது அதிகமானவர்களுக்கு வந்திருக்கும். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இறுதிப் போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானம், இங்கிலாந்துக்கு எதிராக மேற்கிந்திய தீவுகள் அணி வெற்றி பெறுவதற்கு இறுதி ஓவரிலே பத்தொன்பது ஓட்டங்கள் தேவை. அந்த கட்டத்தில் இப்போதெல்லாம் இறுதி ஓவரில் பத்தொன்பது ஓட்டங்கள் தேவை என்கின்ற போது சில வழிகளில் பெற்றுவிடலாம். ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த டுவெண்டி டுவெண்டி போட்டிகளை பார்க்கின்ற போது இறுதி ஓவரிலே பிரஷர் கேமிலே, அதுவும் ஒரு ஐசிசி இவெண்டினுடைய இறுதிப் போட்டியிலே, ஒரு டிராபிக்கான இறுதிப் போட்டியின் இறுதி ஓவரில் பத்தொன்பது ஓட்டங்களை பெறுவது என்பது சுலபமான காரியமாக இருக்கவில்லை. ஆனால் அதனை மிகச் சுலபமாக முடித்துக் கொடுத்தார் Carlos Brathwaite. Remember the name என்று சொல்லி அப்போது வர்ணனையில் இருந்த இயன் பிஷப் வர்ணனையில் சொன்னார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. Remember the name Carlos Brathwaite என்று சொல்லி அவர் ஒரு ஒரு உச்ச குரலிலே கத்தினார் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு கார்லோஸ் பிராத்வைட் போட்டியிலே அதிர வைத்தார். பந்து வீச வந்தவர் வேறு யாரும் அல்ல, அப்போது நட்சத்திர பந்து வீச்சாளர் இப்போதும் தான் பென் ஸ்டோக்ஸ் இறுதி ஓவரை வீசுவதற்காக வந்தார். இறுதி ஓவரை வீசுவதற்காக பென் ஸ்டோக்ஸ் வந்தபோது அப்போது ஆடுகளத்தில் நீண்ட நேரமாக நிலைத்து நின்ற ஆட்டக்காரர் கிடையாது. அப்போதுதான் ஆடுகளம் வந்திருந்தார் கார்லோஸ் பிராத்வைட் என்பதும் கவனிக்கத்தக்கது. பென் ஸ்டோக்ஸ் வீசிய அந்த ஓவரினுடைய முதல் பந்து லாங் ஆன் திசையிலே சிக்ஸருக்கு பறக்க விட்டார் பிராத்வைட். பின்னர் அடுத்து என்ன நடந்தது என்று சொன்னால், அடுத்தடுத்த பந்துகளிலே அவர் மூன்று சிக்சர்களை பறக்க விட்டிருந்தார் என்பதும் கவனிக்கக்கூடியதாக இருந்தது. நான்கு பந்துகளில் ஏழு ரன்கள் தேவை என்கின்ற ஒரு நிலைமை இருந்தது. நான்கு பந்துகளில் ஏழு ரன்கள் தேவை என்கின்ற நிலையில் இங்கிலாந்து வீரர்கள் செய்வதறியாது திக்குமுக்காட மூன்றாவதும் ஒரு சிக்ஸரை அடித்தார். பின்னர் வெற்றி பெறுவதற்கு ஒரே ஒரு ஓட்டம் தேவை என்கின்ற நிலையில் நான்காவது சிக்ஸரையும் அடித்தார். நான்கு பந்துகளில் நான்கு சிக்ஸர்களை தெறிக்க விட்டு இங்கிலாந்துக்கு ஒரு மரண பயத்தை கொடுத்து வெற்றியை தனதாக்கியது மேற்கிந்திய தீவுகள் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. அந்த போட்டி இடம்பெற்ற போது ஈடன் கார்டன் மைதானத்திலே இந்தியாவிலே இறுதிப் போட்டி இடம்பெற்றிருந்தது. இந்தியாவிலே அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவை தோற்கடித்து தான் மேற்கிந்திய தீவுகள் இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி இருந்தது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. டேரன் சமி இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை தலைவராக இருந்து பெற்றுக்கொண்ட ஒரு பெருமையை பெற்றிருந்தார். அதற்கு பின்னர் சரியாக பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் மேற்கிந்திய தீவுகள் இங்கிலாந்தை தோற்கடித்திருக்கிறது. அதுவும் ஒரு உலக கிண்ண ஆட்டத்திலே தான். நேபாள் அணிக்கு எதிராக நான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஒரு மயிரிழையிலான ஒரு வெற்றியை இங்கிலாந்து பெற்றது. அப்படி இங்கிலாந்து அன்று பெற்றிருக்கவில்லை என்றால் நேற்றைய தோல்வியோடு இங்கிலாந்து வெளியேற்றப்பட்டிருக்கும் என்பதும் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். தப்பி பிழைத்திருக்கிறது இங்கிலாந்து அணி. இந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை பொறுத்தவரையில் நூற்று தொன்னூற்று ஆறு ஓட்டங்கள் பெறப்பட்டது, ஆறு விக்கெட்டுகளை இழந்து. மேற்கிந்திய தீவுகள் சார்பில் பிராண்டன் கிங் ஒன்று, அணித்தலைவர் ஷாய் ஹோப் பூஜ்ஜியம், ஷிம்ரன் ஹெட்மேயர் இருபத்தி மூன்று, ரோஸ்டன் சேஸ் முப்பத்தி நான்கு, ஷெஃபான் ரதர்ஃபர்ட் ஏழு சிக்சர்களோடு நாற்பத்தி இரண்டு பந்துகளில் ஆட்டமிழக்காது எழுபத்து ஆறு, ஜேசன் ஹோல்டர் நான்கு சிக்சர்களோடு பதினேழு பந்துகளில் முப்பத்து மூன்று, நூற்று தொன்னூற்று ஆறு பெறப்பட்டது. ஜெமி ஓவர்டன் இரண்டு விக்கெட்டுகளையும் ஆதில் ரஷீத் நான்கு ஓவர்கள் பதினாறு ஓட்டங்களை மட்டும் விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். ஒரு அணிக்கு எதிராக டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் அதிகமான விக்கெட்டுகளை கைப்பற்றி வருகின்ற பெருமை ஹாரிஸ் ரவுஃபிடம் இருந்தது. நியூசிலாந்துக்கு எதிராக நாற்பது. இப்போது ஆதில் ரஷீத் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக நாற்பத்தோரு விக்கெட்டுகளை கைப்பற்றி சாதனை படைத்திருக்கிறார். இங்கிலாந்துக்கு பில் சால்ட் பதினான்கு பந்துகளில் முப்பது, ஜாஸ் பட்லர் இருபத்தி ஒன்று, ஜேக்கப் பெத்தல் முப்பத்தி மூன்று, டாம் பேண்டன் இரண்டு, ஹாரி புரூக் பதினேழு, சாம் கரான் ஆட்டமிழக்காத நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள். வேறு யாரும் சொல்லும்படியாக ஆடியிருக்கவில்லை. நூற்று அறுபத்தி ஆறு ஓட்டங்களுக்குள் சுருண்டது. மூன்று விக்கெட்டுகளை மோட்டி கைப்பற்றினார். இரண்டு விக்கெட்டுகள் ரோஸ்டன் சேஸுக்கு கிடைத்தது. இந்த போட்டியில் முப்பது ஓட்டங்கள் வித்தியாசத்திலே மேற்கிந்திய தீவுகள் இங்கிலாந்தை தோற்கடித்தது. ஏற்கனவே ஸ்காட்லாந்துக்கு எதிராக இவர்கள் முப்பத்தி நான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தார்கள். இதே போன்று நேற்று இன்னும் ஒரு ஆட்டம் இடம்பெற்றிருந்தது. தென்னாப்பிரிக்கா மற்றும் Afghanistan அணிகளுக்கு இடையிலான போட்டி. இரு டபுள் சூப்பர் ஓவருக்கு இந்த ஆட்டம் சென்றிருந்தது என்பது ஞாபகப்படுத்தத்தக்கது. எந்த கட்டத்தில் யார் வெல்லுவார்கள் என்று சொல்லி யாருக்குமே தெரியாத ஒரு ஆட்டமாக இருந்தது. முதலில் துடுப்படுத்தாடிய போது நூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்கள் ஆறு விக்கெட்டுகளை இழந்தார்கள். Afghanistan அணியும் நூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தது. நூறு அகமது இறுதி நேரத்திலே அணிக்கு வெற்றியை தேடி கொடுப்பார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் இரண்டு பந்துகளில் மூன்று பந்துகளில் இரண்டு ஓட்டங்கள் தேவை என்கின்ற ஒரு நிலைமை வந்தது. இறுதி ஓவரிலே பதினோரு ஓட்டங்கள் தேவை என்கின்ற நிலையில் மூன்று பந்துகளிலே இரண்டு ஓட்டங்கள் தேவை என்கின்ற நிலையில் எதற்காக அந்த நான்காவது பந்து வீச்சிலே டபுள் பெறுவதற்கு முற்பட்டார்கள் என்று சொல்லி தெரியவில்லை. அந்த டபுள் பெறுவதற்கு முற்பட்ட காரணத்தால் தான் ரன் அவுட் முறை மூலமான ஆட்டமிழப்பு நிகழ்ந்து போட்டி டை ஆனது. இரண்டு அணிகளும் தலா நூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களையே பெற்றிருந்தன என்பதும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம் தென்னாப்பிரிக்க அணிக்கு. தென்னாப்பிரிக்க அணிக்கு முதலாவதாக அவர்கள் துடுப்படுத்த ஆடிய போது குயின்டன் டிகோக் ஐம்பத்தி ஒன்பது, ரியன் ரெக்கல்டன் இறுதி நேரத்திலே தான் அணிக்குள்ளே கொண்டு வந்தவர் அறுபத்தி ஒன்று, பிரேவிஸ் இருபத்தி மூன்று, டேவிட் மில்லர் இருபது ஓட்டங்களை பெற்றார்கள். பந்து வீச்சிலே அமர்சாய் மூன்று விக்கெட்டுகள். Afghanistan அணியை பொறுத்தவரையில் ரஹ்மானுல்லா குர்பாஸ் ஏழு சிக்சர்களோடு நாற்பத்தி இரண்டு பந்துகளிலே எண்பத்தி நான்கு, அமர்சாய் இருபத்தி இரண்டு ஓட்டங்கள், அணித்தலைவர் ரஷீத் கான் இருபது ஓட்டங்கள். எல்லோரும் சரியாக நூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களையே பெற்றுக் கொண்டார்கள். பின்னர் சூப்பர் ஓவருக்கு சென்றது Afghanistan. சூப்பர் ஓவரிலே அஸ்மத்துல்லா உமர்சாய் பதினாறு ஓட்டங்கள், ரஹ்மானுல்லா குர்பாசுக்கு ஒரு பந்தை தான் எதிர்கொள்ளக்கூடியதாக இருந்தது. பதினேழு ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தது. தென்னாப்பிரிக்கா சூப்பர் ஓவரிலே இறுதி நேரத்திலே ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் இறுதி பந்து வீச்சிலே ஏழு ஓட்டங்கள் தேவை என்கின்ற நிலையில் அப்போது லாங் ஆஃப் திசையிலே ஒரு பிரம்மாண்டமான சிக்ஸரை விளாசி இருந்தார். ஆகவே முதலாவது சூப்பர் ஓவரும் டை ஆனது. இரண்டு அணிகளும் தலா பதினேழு பதினேழு ஓட்டங்களையே பெற்றிருந்தன. ஃபசருல்லா ஃபரூக்கி அந்த ஓவரை வீசியிருந்தார். பின்னர் இரண்டாவது சூப்பர் ஓவர் தென்னாப்பிரிக்கா விளையாடியது. ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் ஏழு ஓட்டங்கள், அதே போன்று டேவிட் மில்லர் இரண்டு சிக்சர்களை பறக்கவிட இருபத்தி மூன்று ஓட்டங்கள் பெறப்பட்டது. அஸ்மத்துல்லா உமர்சாய் தான் பந்து வீசி இருபத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்தார். Afghanistan அணி இருபத்தி நான்கு ஓட்டங்கள் வெற்றி இலக்கு தேவைப்பட்ட போது யார் பந்து வீசுவது? அப்போதுதான் பந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறது அல்லது பிச் ஸ்லோவாக இருக்கிறது என்பதை கணித்து கேஷவ் மகாராஜனுடைய கைகளிலே பந்தை ஒப்படைத்தார்கள். முகமது நபி இரண்டு பந்துகளை வீணடித்தார், ஓட்டம் எதுவும் பெறவில்லை. அஸ்மத்துல்லா உமர்சாய் ஓட்டம் பெறவில்லை. ஆனால் நான்கு பந்துகளை சந்தித்திருந்த ரஹ்மானுல்லா குர்பாஸ் நான்கு பந்துகளில் மூன்று சிக்சர்களை திரைக்கப்பட்டிருந்தார். அடுத்தடுத்து ஹேட்ரிக் சிக்சரை திரைக்கப்பட்டிருந்த போது ஆறாவது பந்து வீச்சை ஒரு ஒயிட் ஜோக்கராக வீசுவதற்கு கேஷவ் மகாராஜ் முற்பட்டிருந்தார். அதனை அதை சரியாக கணிக்கவில்லை. அங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் கலியிலே அதே போன்று மிகச்சிறப்பாக பந்து வீச்சாளர்கள் ஆஃப் சைடிலே தான் செட் பண்ணப்பட்டிருந்தார்கள் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. அதனை ஃபீல்டர்ஸ் எங்கே இருக்கிறார்கள் என்பதை கணித்திருப்பாராக இருந்தால் கொஞ்சம் அவர் லெக் ஸ்டம்பிலிருந்து மிடில் ஸ்டம்புக்கோ அல்லது ஆஃப் ஸ்டம்புக்கோ நகர்ந்து வந்து அந்த பந்தை எதிர்கொண்டிருப்பாராக இருந்தால் அப்படியே பேக்வர்ட் பாயிண்ட் திசையினூடாக ஒரு நான்கு ஓட்டத்தை பெற்றுக் கொள்வதற்குரிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அதனை குர்பாஸ் கணிக்க தவறியிருந்தார். சரியாக ஒயிட் ஜோக்கரை வீசுவதற்காக முற்பட்டிருந்த கேஷவ் மகாராஜ் அந்த ஆறாவது பந்து ஒயிட் பாலாக வீசப்பட்டிருந்தது. ஆகவே ஒரு பந்து வீச்சிலே ஐந்து ஓட்டங்கள் தேவை, ஒரு ஆறு ஓட்டங்கள் தேவை என்கிற நிலையிலிருந்து ஐந்து ஓட்டங்கள் தேவை என்கிற நிலை வந்தது. அந்த இறுதி பந்து கொஞ்சம் மேலே தூக்கி அடித்திருப்பாராக இருந்தால் பவுண்டரி செல்லிருக்கும். இரண்டாவது சூப்பர் ஓவரும் டையாகி மூன்றாவது சூப்பர் ஓவருக்கு சென்றிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அந்த பந்து பிடி கொடுத்து ஆட்டமிழக்கப்பட்ட நிலையில் தென்னாப்பிரிக்கா மயிர் கூச்செறியும் வெற்றியை பெற்றிருந்தது. உலகக்கிண்ண வரலாற்றில் பெறப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இந்த வெற்றி பார்க்கப்பட்டது என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். உலக கிண்ணத்தில் இதுவரைக்கும் ஆறு சூப்பர் ஓவர்கள் விளையாடப்பட்டிருக்கின்றன என்பதும் கவனிக்கத்தக்கது. நேற்று டபுள் சூப்பர் ஓவராக த்ரில்லிங் வெற்றியை தென்னாப்பிரிக்கா பெற்றிருந்தது. தென்னாப்பிரிக்கா, பாகிஸ்தான், நியூசிலாந்து ஆகிய அணிகள் இவ்விரண்டு வெற்றிகளை பெற்றிருந்தன. நேற்றைய நாளில் இரவு வேளையில் இடம்பெற்றிருந்த போட்டியோடு மேற்கிந்திய தீவுகளும் இப்போது இரண்டு வெற்றிகளை பெற்றிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. காத்திருப்போம். உலக கிண்ணம் தொடர்பான விவரங்களை உங்களுக்கு அவ்வப்போது தருவதற்கு நான் காத்திருக்கிறேன். நான் தில்லியம்பலம் தரணிதரன்.